Hello Divya.
Hello.
Divya,
Ah ready, lunch breakfast எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
என்ன ஏதோ போட்டு கவுத்து போட்டு வச்சிருக்க?
வாங்க இதோ இப்போ தான் சர்வ் பண்ணலான்னு எடுத்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சம்பா கோதுமை உப்புமா, இதில் கேரட் பீன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கு.
ஓகே
அதுக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி,
ஓகே.
அப்புறம் சூப்பரான ஒரு ரைஸ் கஞ்சி.
ம்.
நம்ம ரைஸ் கஞ்சி இல்லை, நேற்று சாதம் கொஞ்சம் மீந்து இருந்துச்சு, அதில் தண்ணி ஊற்றி வச்சு காலையில் மோர் ஊற்றி மிக்சியில் அடிச்சிருக்கேன்.
ஓகே.
உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சி, ஃபர்மெண்ட் ஆயிருக்கிறதுனால. அப்புறம் மதியத்து காலையில் தமிழ் ஸ்டைலில் இறங்கியாச்சு, மதியத்துக்கு சைனீஸ் ஸ்டைலில் போயாச்சு.
இது என்ன சைனாவா?
சைனால கீ ரைஸ் பட்டாணி போட்டு,
கீ ரைஸ் சைனால தான் வந்துச்சு.
தெரியல அப்படியே சொல்லிக்க வேண்டியதுதான்.
ஏதோ ஒன்று போட்டு விட வேண்டியதுதான்.
ஜீரா ரைஸ், கீ ரைஸ் எது வேணாலும் சொல்லிக்கலாம். பட்டாணி போட்டு நல்லா சூப்பராக பாஸ்மதி ரைஸில் செஞ்ச கீ ரைஸ். அதுக்கு சைட் டிஷ் வந்து Baby corn Manchurian.
ம். ஓ
இதுக்கு தான் சொன்னேன் சைனீஸ் ஸ்டைலில் போயாச்சு.
ஓஹோ, சரி சரி.
மஞ்சூரியன் வந்து சைனீஸ் தானே.
ம்.
பேபி கார்ன் மஞ்சூரியன், அப்புறம் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறமா தயிர் பச்சடி. இன்னைக்கு இவ்வளோதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். நாளைக்கு என்னன்றதை இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.